මන්ත්‍රීතුමා මොකද උනේ?
අහන්න එපා මොනවත්. අපි යනවා මේ ආණ්ඩුවෙන් අහන්න.
அனுராதபுரத்திலே இசாரா செவ்வந்தி சிக்கி இருப்பதாக தகவல் கிடைத்ததற்கிணங்க போலீசார் விரைந்து செல்கின்ற போது அது இசாரா செவ்வந்தி அல்ல, மாறாக அவர் போன்று உருவமுள்ள ஒரு பெண் தான் என்பது வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. ஒருவேளை இது செவ்வந்தியாக இருக்கலாம் என்ற அடிப்படையில் இப்போது அவர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் அவரோடு சேர்த்து ஒரு மேஜர், அதாவது ராணுவ மேஜர் தரநிலை அதிகாரி ஒருவரும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார் என்ற விடயம் தான் இப்போது வெளியாகி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இப்போது பதினாறு வருடங்கள் சிறைக்கு செல்கின்றார் முன்னாள் முதலமைச்சர் என்ற விடயம் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக வடமத்திய மாகாணத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் இப்போது லஞ்ச ஊழல் மோசடிகள் சார்ந்து இப்போது பதினாறு வருடங்கள் அவருக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த அனுர அரசாங்கத்தை சிங்கள மக்கள் எதற்காக கொண்டு வந்தார்களோ அந்த விடயம், குறிப்பாக இந்த லஞ்ச ஊழல் ஒழிப்பு மோசடிகள் சார்ந்து உடனடி நடவடிக்கைகள், அத்தோடு நிர்வாகம் சரியாக இடம்பெற வேண்டும் என்பதற்காக கொண்டு வந்தார்கள். இந்த விடயம் இப்போது நடைபெற ஆரம்பித்திருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இசாரா செவ்வந்தி இந்த அனுராதபுரத்திலே அதுவும் ஒரு தனியார் தங்குமிட விடுதியிலே தங்கி இருக்கின்றார் என்ற அடிப்படையிலே போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டிருக்கின்றது. இதன் அடிப்படையிலே போலீசார் அது இசாரா செவ்வந்தியாக இருக்கும் என்ற அடிப்படையில் அனுராதபுரத்திற்கு பல போலீஸ் குழுக்கள் விரைந்திருக்கின்றார்கள். அந்த தனியார் விருந்தினர் விடுதியை சுற்றி வளைத்து அங்கே இருந்தவரை கைது செய்த போது அது இசாரா செவ்வந்தி தானா என்று பார்க்கின்ற போது அது செவ்வந்தி அல்ல, மாறாக அவர் போன்ற ஒரு உருவம் உள்ள ஒரு பெண் தான் அங்கே சிக்கி இருக்கின்றார். அத்தோடு அவரோடு சேர்ந்து ராணுவ, அதுவும் மேஜர் மேஜர் தரநிலை அதிகாரி ஒருவரும் அவரோடு சேர்ந்து அந்த பெண்ணோடு சேர்ந்தும் சிக்கியிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அதாவது திருமணம் தாண்டிய உறவிலே இரண்டு பேரும் இருந்ததாக அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக அது செவ்வந்தியாக இருக்கலாம் என்றும் அல்லது இருக்கலாமோ என்ற கோணத்திலும் விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக சொல்லப்பட்டிருக்கின்ற போதுதான் அந்த ராணுவ அதிகாரியிடமிருந்து குஸ் போதைப் பொருள் மற்றும் கஞ்சா வகை போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இதனால் இப்போது இரண்டு பேருமே கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். எனவே ஏதோ ஒன்றை பிடிக்க போய் ஏதோ ஒன்றை பிடித்த கதையாக இப்போது இடம்பெற்றிருக்கிறது. குறிப்பாக இந்த செவ்வந்தியை பிடிக்க போய் அங்கே இரண்டு திருமணம் தாண்டிய உறவிலே ஈடுபட்டவர்களும் அதனோடு சேர்ந்து போதைப் பொருளிலே கடத்தல்களில் ஈடுபட்டு வந்த ஒரு ராணுவ முன்னாள் ராணுவ அதிகாரி ஒருவரும் சிக்கியிருக்கின்றார் என்பது வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது பதினாறு வருடங்கள் ஒருவர் சிறைக்கு செல்கின்றார், அதுவும் முன்னாள் முதலமைச்சர் ஒருவர் சிறைக்கு செல்கின்றார் என்ற விடயம் வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. குறிப்பாக இன்றைய தினம் அவருக்கு நீதிபதி ஆதித்ய பட்டபெந்தி அவர்கள் தீர்ப்பு வழங்கியிருக்கின்றார். கிட்டத்தட்ட பதினாறு வருடங்கள் சிறைவாசம், அதோடு இரண்டு லட்சம் ரூபாய்கள் அபராதம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. யார் இவர் என்று பார்க்கின்ற போது வடமத்திய மாகாணத்தினுடைய இரண்டாயிரத்தி பதினைந்து பனிரெண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி பதினைந்து வரையிலே வடமத்திய மாகாணத்தினுடைய ஐந்தாவது முதலமைச்சராக இருந்த இந்த s.m ranjith Samarakoon என்று சொல்லப்படுபவர் தான் இப்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவர் குறிப்பாக ராஜபக்சவனுடைய ஒரு நெருங்கிய சகா அல்லது ராஜபக்ச கட்சியைச் சேர்ந்தவர். அந்த காலத்திலே ராஜபக்ச கட்சி ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை சேர்ந்தவர் என்று சொல்லப்படுகின்றது. எனவே இப்போது இவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். எதற்காக என்று பார்க்கின்ற போது இவர் மட்டுமல்ல, இவருடைய மனைவியும் அவர் இவருடைய மனைவி மாத்திரமல்ல, இவர் முதலமைச்சராக இருந்த போது பிரத்யேக செயலாளராக அவர் இருந்திருக்கின்றார். அந்த அந்த பெண்ணாக இருக்கிற மனைவியும் அந்த பிரத்யேக செயலாளராக வந்து சாந்தி என்பவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். எனவே இவர்கள் லஞ்ச ஊழல் மோசடி ஆணைக்குழுவினால் தான் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்திலே முற்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். நீதிமன்றத்திலே முற்படுத்தப்பட்ட போது மேல் நீதிமன்ற நீதிபதியாக இருக்கின்ற ஆதித்ய படபேந்தி அவர்கள் பதினாறு வருடங்கள் கடூழிய சிறை தண்டனை விதித்திருக்கிற விடயம் மிக பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. இதில் மிக முக்கியமாக என்ன விடயம் இவர் எங்கே மோசடி செய்தார் என்று பார்க்கின்ற போது இரண்டாயிரத்தி பனிரெண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி பதினைந்து காலப்பகுதியிலே முதலமைச்சராக இருக்கின்ற போது தான் சென்று வருகின்ற வாகனங்களுக்கு எரிபொருளை நிரப்புவதற்காக அரச பணத்திலிருந்து எடுத்துக்கொண்டாராம். ஆனால் அதற்காக இவருக்கு பிரத்யேகமாக பிரத்யேகமாக பணம் வழங்கப்பட்டிருக்கின்றது. இருந்தாலும் முதலமைச்சருக்கு வருகின்ற பணத்திலிருந்து அவர் எடுத்துக்கொண்டிருக்கின்றார். குறிப்பாக இதிலே இருபது லட்சத்தி எண்பதினாயிரம் ரூபாய்கள் வரையிலே அவர் அதிலிருந்து எடுத்திருப்பதாக தகவல் வெளியாகி இருந்தது. இதன் அடிப்படையிலே இந்த லஞ்ச ஊழல் மோசடி ஆணைக்குழுவானது இவர் மீது நடவடிக்கை எடுத்து இவர் சார்ந்த விடயங்களை சட்டமாதிபரிடம் அனுப்பி ஆலோசனை பெற்று அதன் பின்னர் நீதிமன்றத்திலே இந்த வழக்கை தாக்கல் செய்திருந்தார்கள். இந்த வழக்கு தான் இப்போது தீர்ப்பாக வந்திருக்கிறது. கிட்டத்தட்ட பதினாறு வருடங்கள் அவருடைய தண்டனை உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. பதினாறு வருடங்கள் அவர் சிறைக்கு செல்ல வேண்டும். அதோடு இரண்டு லட்சம் அபராதம், இவருக்கும் இரண்டு லட்சம், இவருடைய மனைவியாக இருந்த பிரத்யேக செயலாளராக இருந்த சாந்திக்கும் இரண்டு லட்சம். அப்படி இந்த இரண்டு லட்சத்தை கட்டத்தவறினால் மேலும் இரண்டு வருடம் சிறை தண்டனை, மொத்தமாக பதினெட்டு வருடம் சிறைவாசம் அனுபவிக்க வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டிருக்கின்றது. இன்றைய தினம் இரண்டு பேருமே கைது செய்யப்பட்டு சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்ற மிக பெரும் செய்தி வெளியாகி இருக்கின்றது. இதிலே மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது சிங்கள மக்கள், குறிப்பாக தமிழர்கள் அல்ல, சிங்கள மக்கள் Anura Kumara Dissanayake வை எதற்காக கொண்டு வந்தார்கள் என்று பார்க்கின்ற போது இந்த லஞ்ச ஊழல் மோசடிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. நாட்டினுடைய பணம் வீண் விரயம், மக்களுடைய பணம் வீண் விரயமாகிக் கொண்டிருக்கின்றது. அரசு சொத்துக்கள் சூறையாடப்படுகின்றது. அத்தோடு நிர்வாகம் சரியில்லை. இவற்றை நிவர்த்தி செய்வதற்காகத்தான் அனுரவை கொண்டு வருவதற்கு விரும்பினார்கள் சிங்கள மக்கள். எனவே அதற்கிணங்க இந்த விடயமானது அது சரிதான், அவரை கொண்டு வந்தது சரிதான் என்பதை நிரூபிக்கின்றது. காரணம், இப்போது ஊழல் மோசடிகள் சார்ந்து செயற்பட்டவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இதிலே எந்த விதமான ஒரு நிர்வாகமும், குறிப்பாக இந்த லஞ்ச ஊழல் மோசடி ஆணைக்குழுவாக இருக்கலாம், நீதித்துறையாக இருக்கலாம், எந்த விதமான தலையீடுகளும் இன்றி சுதந்திரமாக வேலை செய்திருக்கின்றது. குறிப்பாக இவ்வளவு பெரிய தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது என்பதிலிருந்து தெரிய வருகின்றது. எனவே இப்போது சிங்கள மக்கள் ஆசைப்பட்டது நடந்துவிட்டது, ஆனால் நாங்கள் ஆசைப்பட்டதுதான் நடக்குமோ என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக மாறியிருக்கிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த விடயம் சார்ந்து Anura Kumara Dissanayake குறிப்பிடுகின்ற போது, அதாவது நேற்றைய தினம் மக்கள் சந்திப்பின் போதும் குறிப்பிட்டிருந்தார், இன்னும் பலர் சிக்கப் போகின்றார்கள், இவர்கள் சார்ந்த பல விடயங்கள் இப்போது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. லஞ்ச ஊழல் மோசடி ஆணைக்குழுவினால் கண்டுபிடிக்கப்பட்டு சட்டமாதிபர் திணைக்களம், குறிப்பாக சட்டமாதிபரிடம் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றது ஆலோசனைக்காக.
எதிர்வருகின்ற ஒரு வாரத்திற்குள்ளே பலர் சிக்குவார்கள் என்பதை குறிப்பிட்டிருந்தார். அதற்கிணங்க இப்போது இந்த s.m ranjith சிக்கி இருக்கின்றார். அதாவது முன்னாள் முதலமைச்சர், வடமத்திய மாகாணத்தின் முதலமைச்சர் சிக்கி இருக்கின்றார். அதோடு இந்த சாமர சம்பத் தசாநாயக்கவும் எதிர்வருகின்ற எட்டாம் திகதி வரையிலே விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். அதோடு வியாழேந்திரன் அவர்களும் எதிர்வருகின்ற எட்டாம் திகதி வரையிலே விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். ஒருவேளை இரண்டு பேருடைய குற்றமும் உறுதியானால் இதே போன்று பதினாறு வருடங்கள் அல்லது இதை விட குறைந்த வருடங்கள் சிறை தண்டனை விதிக்கப்படலாம் என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக மாறியிருக்கிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். தீவிர நடவடிக்கைகளும் இப்போது எடுத்து வருகின்றார்கள். இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசா வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.